Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னுடைய Night study vlog தான். இன்றைக்கி நான் Night ஸ்டடிக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து தமிழ் அண்ட் எக்கனாமிக்ஸ் தான். தமிழ் ஆல்ரெடி வந்து நம்ம படித்த போர்ஷன் தான். இருந்தாலும் வந்து ஏன்னா நம்ம sixth L one to five தான் கிஷோபா அகாடமி சாரோட ஷெட்யூல் ஒன்றில் வந்து கவர் ஆகுது. நான் வந்து சாரோட வீடியோ பார்த்து ஃபோர் ஃபோர் இயல் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நோட்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, புக் பேக்கை வந்து எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து அதிகமான புக் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து புக் பேக் வந்து வராது. ஏன்னா முன்னாடி சிலபஸில் வந்து புக் பேக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புக் பேக் தான் வந்து இம்பார்ட்டன்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து புக் வைஸ் படிப்போமா இல்லை சிலபஸ் வைஸ் படிப்போமா அப்படிங்கிற தமிழ் வந்து எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இல்லை புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஆறாவது சிக்ஸ்த்து புக் வந்து தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக படிச்சிருப்பீங்க. ஏன் வந்து அந்த கன்ஃபியூஷன்ஸை சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம படித்ததை ஜஸ்ட் நம்ம வந்து ரீட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து இயல் ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ் இருக்கும். அது வந்து பாரதிதாசனுடைய பாடல் தான். அவரை பற்றி வந்து சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து அவரை பற்றி ப அந்த அந்த லெசனை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தான் படிக்கணும். தமிழ் கும்மி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெருஞ்சித்திரனார், அவங்களும் சிலபஸில் கவர் ஆகுறாங்க. வளர்த்தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுது. இது மூணையுமே வந்து நம்ம இயல் ஒன்றில் நல்லா படிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் இலக்கண பார்ட் வந்து நமக்கு தெரியும். இலக்கண பார்ட்லேருந்து நமக்கு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வருது. அப்போ இந்த இலக்கண பார்ட்டையும் படிச்சு தான் ஆகணும். எல் டூ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டால் போதும். காணி நிலம் அப்படிங்கிறது பாரதியார். பாரதியார் வந்து நமக்கு தமிழில் வந்து கவர் ஆகலை அப்படின்னாலும் யூனிட் எயிட்டில் வந்து கவர் ஆவாங்க. அங்கே வந்து இதையும் கொஞ்சம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சிறகின் ஓசை, கிழவனும் கடலும், இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். முதல் எழுத்தும் சார்பெழுத்துக்களும் வந்து கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து நமக்கு இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இருபதையும் படித்தா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா திருக்குறளுமே வந்து படிச்சுக்கோங்க. இந்த தி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் வாழ்த்துல ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருப்பாங்க. வான் சிறப்பில் வந்து ஒரு ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. நீத்தல் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. மக்கட்பேரில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அன்புடைமை அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. இனியவை குறளில் வந்து ரெண்டு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திருவள்ளுவர். ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து Night ஸ்டடிக்கு வந்து எந்த மாதிரி சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து எப்போதுமே வந்து Night ஸ்டடிக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சமான சப்ஜெக்ட், ஃபேவரட் சப்ஜெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து Night ஸ்டடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் தமிழ் அல்லது மேக்ஸை வந்து நீங்கள் Night ஸ்டடிக்கு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஜிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் பகல் முழுக்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா நைட் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு அந்த Night ஸ்டடி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் டைமு. மற்றபடி ஜிஎஸ் வந்து புதுசாக வந்து எடுத்து Night ஸ்டடியில் வந்து படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தூக்கம் வர மாதிரி இருக்கும், உடனே தூக்கம் வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி ஜிஎஸ்சில் வந்து எடுத்துக்கிட்ட பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் தான். இது நான் ஆல்ரெடியே வந்து படித்து நோட்ஸ் எடுத்த பாடம் தான். அதனால் இன்றைக்கி ஜஸ்ட் ரீட் தான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. ரிவிஷனுக்காக தான் இன்றைக்கி Night ஸ்டடியில் வந்து எக்கனாமிக்ஸ் புக் வந்து எடுத்திருக்கேன். இந்த நோட்ஸ் வந்து என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸ் தான். உங்களுக்கு யாருக்காவது இந்த நோட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து Night ஸ்டடிக்கு எந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுப்பீங்க அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள்.